ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஸ்டின் பார்த்தரலாம். தமிழ்நாடு நில சீர்திருத்த நிலத்தில் உச்சவரம்பு நிர்ணயம் சட்டம் தமிழ்நாட்டில் எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன் 1961 தான் இது கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? நிலத்தில் உச்சவரம்பு, ஒரு குடும்பத்துக்கு இவ்வளோ லேண்டு தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு உச்சவரம்பு நிர்ணயம் பண்ணுறதா இந்த சட்டத்தோடைய நோக்கமாக இருந்துச்சு. ஓகேங்களா? தமிழ்நாடு நில சீர்திருத்த சட்டம் வந்து 1961. ரிமைனிங் ஆப்ஷன்ஸ்லாம் என்னென்னு பார்த்தரலாம். இந்த 1956 வந்து நிறைய சட்டங்கள் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? இது அவ்வளோவுமே ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்காங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956. ஓகேங்களா? மொழி அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைப்பதற்கான சட்டம். அப்புறம் இந்து வாரிசுரிமை சட்டமும் 1956 தான் கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் ஏழாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? இதுவும் 1956 தான் வந்திருக்கும். இந்த ஏழாவது சட்ட திருத்தத்தில் நிறைய திருத்தங்கள் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? முக்கியமாக என்னென்னா மாநில மறுசீரமைப்பு 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்களாக கன்வெர்ட் பண்ணது இந்த ஏழாவது சட்ட திருத்தம் கீழே தான். அப்புறம் பொதுவான உயர் நீதிமன்றங்கள், 2 மாநிலங்களுக்கு பொதுவான உயர் நீதிமன்றமும் ஏழாவது சட்ட திருத்தம் கீழே தான் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஒரே ஆளுநர். ஓகேங்களா? 2 மாநிலங்களுக்கு ஒரே ஆளுநரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறதும் ஏழாவது சட்ட திருத்தம் கீழே தான் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏழாவது சட்ட திருத்தம் 1956. அப்புறம் 1972 வந்து என்ன ஆக்ட் வந்து கொண்டு வந்திருப்பாங்கன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வந்து 1972 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து 1960 வந்து என்ன கொண்டு வந்திருப்பாங்கன்னா பம்பாய் மறுசீரமைப்பு சட்டம் இது வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு கீழே தான் வந்துட்டு பம்பாயை வந்துட்டு மகாராஷ்டிரா, குஜராத் அப்படின்னு 2 மாநிலங்களாக வந்து பிரிச்சிருப்பாங்க. எந்த இயர்னா 1960. அதுக்கடுத்து 1961 வரதட்சணை தடை சட்டம் கூட கொண்டு வந்திருப்பாங்க. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.